இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணையை இந்தியாவினுடைய விமானப்படை ஆர்டர் செய்திருக்காங்க. இது இந்தியாவினுடைய எல்லையை எப்படி பாதுகாக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய தராங் சக்தி 2024 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் பயிற்சி சூலூரில் நடந்து வருகிறது. அது இந்தியாவுக்கு எப்படி தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதில பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தானை சமாளிப்பதற்காக வான்வெளி முன்னறிவிப்பு விமானத்தை டெவலப்மெண்ட் செஞ்சுட்டு வர்றாங்க. அது எப்படி சமாளிக்க போகிறது, அதை பத்தி தான் டீட்டெயிலாக நீங்க பதில பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டா டாபிக்ல போகலாம். இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் 200 ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணையை இந்தியாவினுடைய விமானப்படை ஆர்டர் செய்திருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஏவுகணை மூலமாக இந்தியாவினுடைய முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK1A போர் விமானம், அதே மாதிரியே சுகாய் Su-30, MiG-29 இந்த மாதிரி போர் விமானத்தின் மூலமாக இந்த ஏவுகணையை செயல்படுத்த முடியும். இது இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ஏஸ்ட்ரா ஏவுகணையை இந்தியாவினுடைய DRDO டிபார்ட்மெண்ட்டும் அதே மாதிரியே பாரத் டைனமிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் இவர்கள் சேர்ந்துதான் இதை உருவாக்க போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதன் மூலமாக எதிரியை துல்லியமாக இதன் மூலமாக அழிக்க முடியும். அது மட்டும் இல்லாம போர் விமானம் வந்தாலும் ஹெலிகாப்டர், ட்ரோன்கள் எது வந்தாலும் துல்லியமாக கண்காணித்து இதன் மூலமாக இன்டர்செப்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது வந்து எல்லா கிளைமேட்களிலும் திறன்பட செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பா லடாக் போன்ற கிளைமேட்டுகளிலும் அதே மாதிரியே ராஜஸ்தான் போன்ற வறண்ட வானிலைகளிலும் எல்லா கிளைமேட்டுகளிலும் சிறப்பாக செயல்படக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது உள்நாட்டிலேயே தயாரிக்கிற காரணத்தினால் இதனுடைய டெக்னாலஜி எல்லாமே பாதுகாக்க வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரை கவர் பண்ணக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய வருங்கால ப்ராஜெக்ட்னா ஆஸ்ட்ரா MK2 சொல்லலாம். ஆக்சுவலா இது வந்து 130 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய சக்தி இருக்கிறது. இது வந்து டெவலப்மெண்ட் நடந்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியாவினுடைய பிளான் படி அது 160 கிலோமீட்டர் வரை கொண்டு போகணும். அதற்காக நிறைய சின்ன சின்ன ரக மோட்டரை உள்ளே இணைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா ஒரு மிகப்பெரிய முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆஸ்ட்ரா குரூப்ல 300 கிலோமீட்டர் கொண்டு போற அளவுக்கு நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜியோட நிறைய ப்ராஜெக்ட்கள் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனுடைய வேகம் மேக் 4.5 வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ப்ராஜெக்ட் 1990லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை 2004ல தான் அப்ரூவல் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம ரீசெண்டா 2022ல இருந்து 23க்குள்ள 245 ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணையை ஆர்டர் செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இது வந்து இந்தியாவினுடைய விமானப்படைக்கும் கடற்படைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுகிறது. ஆக்சுவலா இது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னா, போர் விமானத்துல உள்ள வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க. அதே மாதிரியே போர் விமானம் விண்ணில் பறந்துட்டு இருக்கும்போது எந்த டைம்ல நமக்கு தேவைப்படுகிறதோ அந்த டைம்ல எதிரியினுடைய வான் பரப்புல எங்கிருந்தாலும் துல்லியமாக கணித்து இதன் மூலமாக அழிக்கக்கூடிய சக்தி இந்த ஆஸ்ட்ரா MK1 ஏவுகணைக்கு இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம வருங்காலத்துல நிறைய முக்கியமான ப்ராஜெக்ட்கள் இதில் டெவலப்மெண்ட் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மல்டிநேஷனல் தராங் சக்தி 2024 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் பயிற்சி இந்தியாவில் நடந்துட்டு வருகிறது. ஆக்சுவலா இது ஆகஸ்ட் 9லிருந்து 24 வரை கோயம்புத்தூரில் உள்ள சூலூரில் நடந்து வருகிறது. ஆக்சுவலா இந்தியா இன்வைட் பண்ணது 50 நாடுகளை இன்வைட் பண்ணாங்க. பட் நமக்கு 30 நாடுகள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அதுல 10 நாடுகள் தன்னுடைய போர் விமானங்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்த பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இதுல இந்தியாவின் சார்பில் முக்கியமான போர் விமானமான தேஜஸ் MK1A, Sukhoi Su-30, MiG-29 இந்த மாதிரி பல்வேறு உயர் ரக போர் விமானங்களை இதில் பயன்படுத்தி பயிற்சியில் ஈடுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம நிறைய ஃபியூச்சர் மாடலையும் ஷோக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இது எதற்காகனா வருங்காலத்துல எக்ஸ்போர்ட்டை அதிகரிப்பதற்காக தான் இதை கொண்டு வந்து நிறுத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பயிற்சியில உலகத்துல இருக்க மிகப்பெரிய நாடுகள் எல்லாருமே இதுல பங்கேற்றிருக்காங்க. அதுவும் முக்கியமா US, German, France, Australia, UAE, Singapore போன்ற பல்வேறு நாடுகள் இதில் பங்கேற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இரண்டாம் கட்டம் ராஜஸ்தானில் உள்ள ஜெய்ப்பூரில் அடுத்த மாதத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உலகத்துல எந்த இடத்துல போர் பயிற்சி நடந்தாலும் இந்தியாவும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவர்களும் இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவது ஒரு மிகப்பெரிய வழக்கமாக பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவினுடைய பாதுகாப்பை அதிகரிப்பதற்காகவும் இந்தியாவினுடைய ஒற்றுமையை அதிகரிப்பதற்காகவும் இந்தியா இந்த மாதிரி ஒரு முக்கியமான முயற்சி எடுத்திருக்காங்க. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவும் பாகிஸ்தானும் தொடர்ந்து எல்லையில் அடிக்கடி சண்டையிட்டு இருக்காங்க. அதுவும் முக்கியமா பாகிஸ்தான் வந்து தொடர்ந்து எல்லையில் அத்துமீறி உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. அதை இந்தியா சமாளிப்பதற்காக வான்வெளி முன்னறிவிப்பு விமானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெட்ரா airborne early warning control system அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விமானத்தை விமானப்படைக்கும் கடற்படைக்கும் ஆர்டர் செய்து பர்ச்சேஸ் செய்து வச்சிருக்காங்க.
ஆக்சுவலா இது கிட்டத்தட்ட 9 இந்தியாவில் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு ஈக்குவலா பாகிஸ்தானும் ஆர்டர் செய்து வாங்கியிருக்காங்க. ஆக்சுவலா அவர்களும் 9 ஆர்டர் செய்து வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர்களுடைய விமானத்தினுடைய பெயர் SAP 2000 Aerich airborne early warning control system அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான விமானத்தை ஆர்டர் செய்து வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இந்தியா நம்ம பிரேசில்ட்டு இருக்க முக்கியமான எம்பரர் 145 ஜெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விமானத்தின் மூலமாகத்தான் இந்த ஏர்போன் ஏர்லி வார்னிங் கண்ட்ரோல் சிஸ்டத்தை நம்ம அட்டாச் செய்து நம்ம பயன்படுத்திட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெட்டரா இருக்கான்னு கேட்டா 100% பெட்டராக இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்முடைய வந்து கிட்டத்தட்ட 37,000 அடி உயரம் வரை நம்முடைய ஏர்போன் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் போக முடியும். பட் அவர்களுடைய ஏர்போன் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் 9,000 அடி உயரம் வரைக்கும் மட்டும்தான் செல்ல முடியும் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணும்போது நம்முடைய லடாக் போன்ற பகுதியை கிட்டத்தட்ட 17,000 அடி உயரம் இருக்கு. அந்த உயரம் கூட அது போக முடியாது. அதாவது ரொம்ப ரொம்ப பேசிக் மாடலா இருக்குது. அது மட்டும் இல்லாம இது வந்து நம்முடைய airborne early warning control system டோட்டலா கவர் பண்ணக்கூடிய ஏரியா வந்து சுமார் 3900 கிலோமீட்டர் வந்து சரௌண்டிங் கவர் பண்ணுது. பட் பாகிஸ்தானுடைய அவர்களுடைய ஏர்போன் ஏர்லி வார்னிங் சிஸ்டம் சுமார் 2900 கிலோமீட்டர் மட்டும்தான் கவர் பண்ணக்கூடிய சக்தி அதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால அதை விட இந்தியா பெட்டராக தான் செயல்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்துல நம்ம இதை விட இன்னும் பெட்டராக உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நம்புவோம். பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.